அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் அஸ்பிரன்ஸ், இன்னைக்கு நான் பார்க்க போற ஒரு முக்கியமான டாபிக் என்னதுன்னா மெட்ரோ ரயில் திட்டம். அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு அரசு வந்து மதுரையிலையும் கோயம்புத்தூர்லயும் மெட்ரோ ரயிலை வந்து இனாகிரேட் பண்ற அந்த ஒரு பிளானை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ப்ரொபோஸ் பண்ணிச்சு. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த பிளானை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு. ஏன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிச்சுன்னா, மெட்ரோ ரயில் பாலிசி 2017 படி ஒரு நகரத்துல மெட்ரோ ரயில் கொடுக்கணும்னா கிட்டத்தட்ட 2 மில்லியன் மக்கள் தொகை இருக்கணும். ஆனா 2011 மக்கள் தொகையின் கணக்கெடுப்பின்படி மதுரையில 15 லட்சம் மக்களும் கோயம்புத்தூர்ல 15.84 லட்சமும் இருக்காங்க. இது வந்து அந்த மெட்ரோ ரயில் பாலிசிக்கான அந்த குறிப்பிட்ட மக்கள் தொகையில இருந்து குறைவா இருக்கிறதால இந்த நகரங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் வந்து அறிமுகப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு மத்திய அரசு வந்து இந்த பிளானை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு பதிலாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரேபிட் பஸ் டிரான்சிட் சிஸ்டம் இதை வந்து அப்ளை பண்ணுங்க. அதாவது தொடர்ச்சியா ஃப்ரீக்வெண்டா அதிகமான பஸ் நீங்க விட்டதன் மூலமா அங்க இருக்கிற டிராபிக்கை வந்து நீங்க சமாளிக்க முடியும். இந்த மெட்ரோ ட்ரெயினுக்கான இந்த பிளானை வந்து அங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நிராகரிச்சுட்டாங்க.